ஃப்ரெண்ட்ஸ், இதை ஃபஸ்ட்டு நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான பச்சை சுண்டைக்காய் வச்சு புளிக்குழம்பு தான் வந்து பண்ண போகிறோம். இதுக்கு வந்து ஒரு கால் கிலோ போல் பச்சை சுண்டைக்காய் வந்து எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த மூணு தக்காளி, ஒரு இருபது போல் சின்ன வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன், இருபது பல் பூண்டு, நெல்லிக்காய் சைஸில் வந்து புளி தண்ணி வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பெருங்காயம் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் நாட்டு சக்கரை இல்லைன்னா வெல்லம் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன், தேவையான அளவுக்கு உப்பு, சீரகம், கடுகு, வெந்தயம், அதுக்கப்புறம் பொடியாக நறுக்குன ஒரு ஆனியன் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், கொத்தமல்லி, கருவேப்பிலை. ஸோ இதுதான் வந்து தேவையான இன்க்ரீடியன்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக மீன் குழம்பு டேஸ்ட்டுக்கே வந்து நம்ம வந்து செய்யலாம். ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா சுண்டைக்காவை இந்த மாதிரி லைட்டாக வந்து மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. மேஷ் பண்ணதுக்கப்புறமா ப்ளெயின் வாட்டரில் நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப அந்த விதை வந்து போகிற அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணாதீங்க, ஜஸ்ட் லைட்டாக வந்து வாஷ் பண்ணால் போதும். ஸோ வாஷ் பண்ணதுக்கப்புறமா ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு சுண்டைக்காய் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா மண் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கடுகு, சீரகம், வெந்தயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணி ஆனியன் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா மூணு நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி ஆட் பண்ணி தக்காளி வந்து நல்லா மேஷ் ஆகட்டும். மேஷ் ஆனதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருந்த சுண்டைக்காவை ஆட் பண்ணிவிட்டு வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா சாட்டே பண்ணுங்கள். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இல்லைன்னா தனி மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், கால் டேபிள் ஸ்பூன் போல் மஞ்சள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் நல்லா சாட்டே பண்ணதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் வாட்டர், நம்ம நெல்லிக்காய் சைஸில் வச்சுருந்த புளி தண்ணி ஆட் பண்ணிட்டு நல்லா ஆயில் ஃப்ளோட் ஆகி வந்ததுக்கப்புறமா இந்த டைமில் நீங்கள் வெல்லமோ இல்லைன்னா வந்து நாட்டு சர்க்கரை ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிவிட்டு பெருங்காயம் ஆட் பண்ணி ஃபைனலாக கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டோம்னா சூப்பரான சுண்டைக்காய் கிரேவி வந்து ரெடி ஆகிடும். ஸோ சாதத்தோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டியாக வந்து இருக்கும். ஒன்ஸ் இன் அ வைல் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். So see in the next video. Tata, bye.